பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பிறந்த நாளை ஒட்டி மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எடப்பாடி பழனிசாமி, தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், தமிழக பாஜகவின் மாநில தலைவராக அவரது பணிகள் சிறக்கவும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்வுடன் நீண்ட ஆயுள் பெற்று வாழ்ந்திட பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இன்று பிறந்த நாள் காணும் பாஜக மாநில தலைவர் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நயினார் நாகேந்திரனுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அவர் நீண்ட ஆயுள், உடல் நலத்துடன் தொடர்ந்து மக்கள் சேவையாற்றிட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளார். தெலுங்கானா முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நயினார் நாகேந்திரன் பூரண உடல் நலத்தோடு பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெற்றி நாயகனாக வலம் வர வேண்டுமென்று இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று கூறியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தனது இன்முகத்தாலும் உயரிய பண்புகளாலும் அனைவரின் அன்பையும் பெற்ற நயினார் நாகேந்திரன் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் மக்கள் பணிகள் தொடர இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார்.